இங்கே பார்வதி வீட்டிலேருந்து வெளியில் வந்ததுமே மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, என்ன மீனா சொல்கிற, இந்த பார்லர் அம்மாவா இந்த மாதிரிலாம் செஞ்சுது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. அப்போ மீனா இருந்துட்டு, ஆமாங்க ரோஹிணி வந்துட்டு எனக்காக போய் அவங்க தாலி செயினெல்லாம் விற்று கொண்டு வந்து பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது என்னாலே நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, நீ வேற மீனா, அந்த ஓடுகளையும் சரி இந்த பார்லர் அம்மாவும் சரி ஆதாயம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா அதில் ஏதோ ஒரு திருட்டுத்தனம் இருக்கும், நீ அங்கேயே இரு, நான் பார்வதியத்தை வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உடனே கிளம்பி வராங்க. என்ன அத்தை, என்ன நடந்தது, எல்லாம் உண்மையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பார்வதி இருந்துட்டு, என்ன மீனா, நான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னல அப்படிங்கவும், என்ன அத்தை நான் இவர்கிட்ட எப்படி சொல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கவும், இப்போ முத்து இருந்துட்டு, உண்மை வந்து என்னைக்கு இருந்தாலும் வெளியே வரத்தான் செய்யாத்த, நீங்கள் என்ன நடந்தது ஏதுன்னு உண்மையெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமா முத்து, அந்த 2 லட்சத்தை வந்து ரோஹிணி தான் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தா, ஏன்னா வீட்டில் வந்துட்டு இதனால பிரச்சனை வரக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் மீனா மேலே வேற திருட்டு பழி வந்துருச்சுல்ல, மீனாவையும் காப்பாத்துறதுக்காகத்தான் வந்துட்டு தன்னோட செயினெல்லாம் வந்து வித்து கொண்டு வந்ததா அந்த பணத்தை எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு கால் பண்ணி காணாம போன படம் வந்து திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த பணத்தை கொடுக்க சொல்லி சொன்னா, அதனால தான் நானும் அந்த மாதிரி சொன்னேன். அப்போ வந்துட்டு உண்மையாலுமே அந்த பணம் வந்து திருடு போனது கிடைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும், இல்லப்பா அந்த பணம் வந்து யார் திருடுனாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்துக்கு இது எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்லரமா பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த காணாம போன பண விஷயத்துக்கு அதுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க, மீனா அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வந்தான்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அப்போ அந்த அன்னைக்கு அந்த பார்லரமா உங்க வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பார்வதி பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சுட்டு, ஆமா முத்து, அந்த அன்னைக்கு ரோஹிணியா வீட்டுக்கு வந்தா, அதுக்கு அடுத்த நாள் ரோஹிணியா வீட்டுக்கு வந்தா அப்படின்னு சொல்றாங்க. அப்பவே முத்து பார்த்தீங்கன்னா, எப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, பாத்தியா மீனா அந்த பணத்தை எடுத்தது வந்து வேற யாரும் இல்லை இந்த பார்லர் அம்மா தான் அப்படின்னு சொல்றாரு. முத்து இப்படி சொன்னது பார்வதிக்கு அப்பதான் சந்தேகம் வருது. ஆமால நம்மளும் விஜயா உட்காந்து இங்கே சாப்பிட்டு இருக்கும்போது அந்த ரோஹிணி தான் நான் ஃபோன் பேசுறேன்னு சொல்லிட்டு மேலே மொட்டை மாடிக்கு போனா, அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் வேற வந்தாலே வீட்டுக்கு, அப்போ கண்டிப்பாக அவ தான் எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்வதிக்கு சந்தேகம் வருது. அதை பார்த்துட்டு முத்து, என்னத்தை உங்களுக்கு அப்படி தானே தோணுது அப்படின்னு சொல்லவும், ஆமா முத்து நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது, ரோஹிணி எடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் ஒருவேளை அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்குது என்னவோ அப்படின்னு சொல்லவும், ஒருவேளை இல்லை அத்தை அந்த பார்லர் அம்மா தான் அந்த பணத்தை திருடிக்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு அதை என் வீட்டுக்கு போய் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப